நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் சொல்லக்கூடிய மனோகாரகன் வந்து அமாவாசையை நெருங்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானோட சேர்ந்து ஒரு பாவத்துவ இருள் அமைப்பில் இருக்கிறாரு. ஸோ இன்றைக்கு உங்களுக்கு உங்கள் மனசு சோர்வடையக்கூடிய விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவலைப்படாதீங்க. உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரியான உங்களுடைய இயலாமையை நினச்சி நீங்கள் எண்ணி எண்ணி வருத்தப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். ஸோ ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. பட் உங்கள் மனசு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, ஒரு நேர்மறையாக இருக்காது மட்டும் இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் இன்றைய நாள் வந்து ஆன்மீக விஷயங்களுக்கான ஒரு அற்புதமான நாள், சரிங்களா? ச அமாவாசை நெருங்கக்கூடிய சந்திரனும் சனி பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறது வந்து மிகப்பெரிய யோகம். ஸோ இன்னைக்கு உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பழமையான ஜீவசமாதிக்கு போயிட்டு வழிபட்டு வாங்க, சரிங்களா? சித்தர்களுடைய வழிபாடு இன்னைக்கு செய்வது மிகப்பெரிய வந்து ஒரு அருமையான உங்களுக்கு நல்ல பலன்களை இன்னைக்கு கொடுக்கும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத மிகப்பெரிய பாக்கியங்களை கூட இன்னைக்கு நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஜீவசமாதி இல்லை, சித்தர்கள் உங்கள் ஊருக்கு அருகில் இல்லை அப்படின்னா பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அவரை மனமுருகி வேண்டி வணங்குங்க, சரிங்களா? குறிப்பாக சிவபெருமானுக்கு பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கால பைரவருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லெண்ணெயில் தீபம் போட்டு போட்டு வரணும். அதே போல் காலையில் காக்காவுக்கு சா சாப்பாடு போடணும், சரிங்களா? கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனியை சந்திர பகவான் எப்பப்பெல்லாம் தொடுறாரோ அப்போல்லாம் நீங்கள் சனி பகவானுக்குரிய பரிகாரங்களையும் சிவனையும் மனசை வந்து நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகங்கள் உங்களுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக உருவாகும். அதே போல் ஜீவசமாதிக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சிச்சு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்து பேர் இல்லைன்னா நூறு பேர் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு போட்டுவாங்க, அன்னதானம் பண்ணுங்க. அது இன்னும் பல மடங்கு உங்கள் லாபத்தை கொடுக்கும். அதே போல் இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் பரிகாரமும் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிடைக்காத எல்லா நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தாமதமாகுதா? நல்ல குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். திருமணம் தாமதமாயிட்டே இருக்கா? நல்ல வரன் அமையும். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஒரு அந்யோன்யமே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாகவே இருக்குது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளவே மாட்டோம், சும்மா கொஞ்ச நேரம் பேசினாலே சண்டை சச்சரவு ஆயிடுது, என் மனசு வருத்தமாகவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் அவரை பார்த்தாலே கோவம் வருது அப்படிங்கிற மாதிரியான குணம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா கணவன் மனைவிக்கு. ஏன்னா கணவன் மனைவினாலும் சண்டை போடணும், சண்டை போடலினா கணவன் மனைவியே கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி சண்டை போட்டாலும் சேர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு வரம். அந்த வரம் உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நிச்சயமாக இந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமாக நடக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கைன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது, இரு பாலினத்துக்கே தாம்பத்திய விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.